மத்தேயு அதிகாரம் பதினாறு வசனம் இருபத்தி மூன்று. நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். இந்த பகுதி ஏசப்பா இந்த உலகத்தில் வந்த நாட்களில் தன்னுடைய சீஷர்களிடத்தில் தாம் படப்போகிற பாடுகளை குறித்து சொல்ல தொடங்கும்போது பேதுரு கர் ஏசப்பா கிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு சம்பவிக்க கூடாது அப்படின்னு. அப்பொழுது ஏசப்பா சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தைகள். இன்றைக்கி கர்த்தர் நம்மோடு ஒரு சில விஷயங்களை பேச விரும்புகிறாங்க. அதை நம்ம கேட்கலாமா? நம்மளுடைய வாழ்க்கையில் சில திட்டங்கள், சில தீர்மானங்களை ஏசப்பா ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடக்கணும் அப்படின்னு ஏசப்பா விரும்புவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு திங், நம்மளுடைய வாழ்க்கையில் யாருமே நம்ம இடைஞ்சலாக வந்துடக்கூடாது அண்ட் நாம் யாரோட வாழ்க்கையிலையும் இடைஞ்சலாக போயிடக்கூடாது. தேவ சித்தங்கிறது அது ரொம்ப பெரிய ஒரு பிளான் அண்ட் அதில் வந்து ஒரு மகிமை காத்திருக்கு. ஸோ அதை குலைக்கணும் அப்படின்னு சாத்தான் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவான். பட் நம்ம அதுக்கு இடம் கொடுக்காம எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு கஷ்டங்கள் அந்த பாதையில் நம்ம கடந்து போனாலும் ஓகே, ஏசப்பா இதை அனுமதிச்சாங்க, அதனால நான் இதை கடந்து போகிறேன்னு சந்தோஷத்தோடு கடந்து போகிறவர்களுக்கு ஒரு மகிமை காத்திருக்கு. ஆனால் வெளியே பார்க்குறதற்கு பைத்தியக்காரத்தனமாக அது இருக்கும். இப்படியெல்லாம் பண்ணுறா, இவளுக்கு அறிவில்லையா, இவளுக்கு பேச முடியாதா, இப்படி நடந்துக்க முடியாதா, இப்படி தான் உலகம் உங்களை பார்த்து சொல்லும். ஆனால் தேவ சித்தம்னு அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் அதை நீங்கள் பாதர் பண்ணாமல், இது ஏசப்பாவோட சித்தம், அதனால இது நான் செய்கிறேன்னு அப்படியே உங்களை சரண்டர் பண்ணி அவருடைய சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் வைத்திருக்கிற மகிமைக்கு நீங்கள் இப்போ கடந்து போகிற பாதைகளெல்லாம் ஈடே ஆகாதுங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க போகிறோம். ஏசப்பா, நான் யாருடைய வாழ்க்கையிலையும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அண்ட் என்னுடைய வாழ்க்கையில் யாரும் இடைஞ்சலாக வந்துடக்கூடாது. நான் தேவனுக்கு ஏற்றவைகளை மாத்திரம்தான் சிந்திக்கணும், மனுஷனுக்கு ஏற்றவைகளை நான் சிந்திக்க கூடாதுப்பா. இதை நம்ம ஏறெடுக்க போகிறோம். இந்த ஜெபத்தை அப்பா கேட்டு அப்பாவுடைய சித்தத்தை சிந்திக்கிறவர்களாக, அப்பாவோட சித்தத்தை செயல்படுத்துகிறவர்களாக ஏசப்பா நம்மளை மாற்ற போகிறாங்க.
அப்பா நடத்துகிற எல்லா பாதையிலையுமே கண்டிப்பாக அது ஒரு வித்தியாசமான ஒரு பாதையாக இருக்கும். அது நம்மளால் புரிந்து கொள்ள முடியாத பாதையாக இருக்கும். ஆனால் இது ஏசப்பாவோட சித்தந்தானா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சுயம் அதில் வெளிப்படக்கூடாது. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாங்க. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் இடைஞ்சலாக இருக்கிற எல்லாவற்றையும் இப்பொழுது மாற்றுவாராக. உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதற்கு தடையாக இருக்கிற எல்லா பிசாசுடைய கிரியைகள், மனுஷீக கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால அழியட்டும், மாறி போகட்டும். தேவ சித்தம் உங்கள் வாழ்க்கையில் மகிமையாய் நிறைவேறட்டும். நீங்கள் அநேகருக்கு ஆசிர்வாதமாக ஒன்றாக மாறுவீங்க. தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தித்து அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படி ஏசப்பா உங்களை பயன்படுத்துவாராக. இந்த வார்த்தைக்காக அப்பாவுக்கு நன்றி சொல்லலாம். நம்ம பார்வைக்கு இது கரெக்டு தானே அப்படின்னு நினச்சி நம்ம செஞ்சிட்ருப்போம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் அது தவறாக இருக்கும். அதனால என்ன செய்தாலும், ஏசப்பா இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது நான் செய்யட்டுமா, இதில் உங்கள் சித்தம் என்னப்பா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும், சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்களால் பண்ண முடிந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களால் பண்ண முடியாத விஷயமா இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் ஏசப்பாவுடைய சித்தத்தை மட்டும் கேட்குறத நம்ம ஸ்டாப் பண்ணிடாதபடிக்கு என்ன முடிவெடுத்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுறனால எதுவும் குறைந்து போக போகிறது இல்லை. ஏசப்பாவுடைய பாதத்தில் உட்காந்து, ஏசப்பா இது உங்களுக்கு சித்தம்னா மட்டும் வாய்க்கட்டும், உங்களுக்கு சித்தம்னா மட்டும் இது எனக்கு நிறைவேற்றி தாங்கன்னு அப்பாவோட பாதத்தில் அமர்ந்து கேட்டு அதை பெற்றுக்கொள்ள போகிறோம். ஒருவேளை அது உங்களுக்கு கிடைக்கல, அது உங்களை விட்டு போகுதுன்னா தயவு செஞ்சு அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அதை விட மகிமையான ஒன்றை ஏசப்பா உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏற்ற காலத்தில் ஏசப்பா உங்கள் கைகளில் அதை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஸோ இன்றைக்கி ஏசப்பா நம்மோடு பேசுகிற இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாம். நம்ம யாரோட வாழ்க்கையிலையும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. அண்ட் யாரும் நம்ம வாழ்க்கையில் இடைஞ்சலாக வந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இதை நம்மளுடைய ஜெபத்தில் ஏறெடுக்கணும். தேவனுக்கு ஏற்றவைகளை மட்டுமே நம்ம சிந்திக்கணும். மனுஷனுக்கு ஏற்றவைகளை நம்ம சிந்திக்க கூடாது. மனுஷங்களை பிரியப்படுத்துகிற மாதிரி அதாவது மனுஷங்களை மட்டுமே பிரியப்படுத்துகிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. ஃபஸ்ட்டு Jesus தான் நமக்கு முக்கியம். மனிதர்களுடைய அன்பு மாயே. இதை எப்போவுமே இருதயத்தில் நீங்கள் பதித்து வைத்து கொள்ளுங்க. அதுக்காக யாரை பார்த்தாலும் ஒரு எதிரியாகவே பார்க்கணும், தப்பான நோக்கத்தோட, மீன்ஸ் உங்கள் அன்பெல்லாம் எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்மளுடைய இருதயத்தை நம்ம அன்பாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் அன்பாக இருக்கணும்னு தான் ஏசப்பா விரும்புகிறாங்க. அன்பாக இருக்கணும், அன்பாக பேசணும், அன்பாக நடந்துக்கணும். ஆனால் அந்த அன்பில் அப்படியே விழுந்துடக்கூடாது. ஞானமாய் நடக்கணும். ஒரு மனிதரை குறித்து பகுத்தறியணும். பகுத்தறிந்து எப்படி பேசணும், என்ன பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது, எல்லாவற்றையும் அப்பா கிட்ட ஞானத்தை பெற்றுக்கொண்டு ஞானமாய் நடக்கணும். எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாரிடத்துலையும் அன்பாக இருக்கணும். ஆனால் ஏசப்பாவுக்கு பிடிக்காத ஒன்றை மனிதர்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக செய்யக்கூடாது. ஃபஸ்ட்டு நமக்கு Jesus தான் முக்கியம். ஏசப்பாவுக்கு பிரிய இல்லாத எதையும் நம்ம செய்யக்கூடாது. ஸோ நாம் ஆசிர்வாதமாக இருக்கணும், அநேகருக்கு ஆசிர்வாதமாக மாறணும். இது மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம செய்ய வேண்டியது ஒன்று. அப்பாவுடைய பாதத்தில் காத்திருந்து அவரிடத்துல நன்மையை பெற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தை மட்டுமே செய்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கை முடிவு மகிமையாக இருக்கும். ஒருவேளை அப்பாவோட சித்தத்தை செய்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் சிலவைகளை ஃபேஸ் பண்ணலாம், பட் எல்லாமே மாறும். இக்காலத்து பாடுகள் இனி உங்களிடத்துல வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பே ஆகாது. ஒரு ஒரு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம், ஒரு மூணு வருஷம், இல்லை ஒரு அஞ்சு வருஷம், ஒரு பத்து வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் படப்போகிற மகிமை பல வருடங்கள் உங்களையும் அது தாங்கும், உங்களுடைய தலைமுறைக்கும் அது ஆசிர்வாதமாக இருக்கும். எல்லாருக்கும் என் பிள்ளை நல்லா இருக்கணும், அதுதானே ஆசை. இன்னைக்கு நீங்கள் வடிக்கிற கண்ணீர், அப்பாவோட சித்தம்தான் எனக்கு முக்கியம்னு ஏசப்பாவுக்காக நின்று அதில் நீங்கள் கடந்து போகிற இந்த கடினமான பாதைகள், இது எல்லாமே உங்களுக்கும் உங்களுடைய தலைமுறைக்கும் ஆசிர்வாதமாக இருக்குங்க. அதை நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் கண்கள்னால பார்ப்பீங்க. அநேகருக்கு பூட்டப்பட்டிருக்கிற வாசல்கள் உங்களுக்கு முன்பாக திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். அநேகர் போகும்போது அவங்களுக்கு முன்பாக ஒரு வாசல் பூட்டி இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் அவங்களால போக முடியாது. அதுக்கு அவங்க நிறையா கிரயம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். பட் உங்களுக்கு முன்பாக, உங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக, அவங்க நடந்து போக போக அவங்களுக்கு முன்பாக வாசல்கள் திறந்து கொண்டே இருக்குங்க. கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறது என்பது, கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறது என்பது, அவருக்காக நீங்கள் செலவு பண்ணுகிற நேரம் எதுவுமே வீணாக போகாது. நம்ம யாருடைய வாழ்க்கையிலும் இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் யாரும் இடைஞ்சலாக வரக்கூடாது. மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் தேவனுக்கு ஏற்றவைகளை மட்டுமே சிந்திக்கலாம். அப்பாவோட சித்தத்தை மட்டுமே செய்யலாம். இன்னும் அதிகமாய் ஜெபிக்கலாம். இன்னும் அதிகமாக இந்த வேதத்தை நேசிக்கலாம், வாசிக்கலாம், தியானிக்கலாம், அப்பாவோட கிட்டி சேரலாம். நீங்கள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமேன். Have a wonderful day. God bless you.